நீ தான் பிரச்சனை இருக்குன்னா, அதுவும் உன்னுடைய மனசுக்குள்ளே தான் இருக்குன்னா, இப்போ உள்ளே பார்த்துட்டு உள்ளே ஒன்றுமே இல்லைங்கிறான். உண்மையிலே பிரச்சனைன்ட்டு ஒன்று இருக்கா அல்லது இல்லையா? இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு கேட்குறியா அல்லது இல்லாத பிரச்சனைக்கு தீர்வு கேட்குறியா? ஒரு வினாடிக்கு முன்னால் இருந்த thought வேறு, இந்த வினாடியில் இருக்கிற thought வேறு. இந்த தாட்டே இல்லைன்னா நான்கிறதே கிடையாது, எதுவுமே கிடையாது, நம்முடைய இயக்கமே கிடையாதுங்க. மனசுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை எப்படி சாமி நான் அதை சரி பண்ணுறது, எப்படி உங்கள்கிட்ட தூக்கி தாரது, உங்கள்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண முடியாதுல்ல, எங்கள் மனசு எங்கள் மனசுக்குள்ளெல்லாம் இருக்குது, எங்கள் மனசுக்குள்ளே இருக்க பிரச்சனை எப்படி உங்கள்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுன்னு சொல்லி மன்னர் கேட்குறார். சரி, அப்போ உங்கள் மனசுக்குள்ளே பிரச்சனை இருக்குங்கிறதாவது உண்மைதானா, அதுலேயும் ஏதாவது சந்தேகம் இருக்கான்னு கேட்குறார். இல்லை, எங்கள் மனசுக்குள்ளே பிரச்சனை இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை, எங்கள் மனசுக்குள்ளே தான் பிரச்சனை இருக்குது. சரி, அப்படி மனசுக்குள்ளே பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அது மனசுக்குள்ளே எங்கேயாவது இருக்கும், ஏதாவது ஒரு இடத்துல மையம் கொண்டிருக்கும். இந்த மனசுக்குள்ளே எங்கே தான் இருக்குன்னு சொல்லி நீ அதை எந்த இடத்துல மையம் கொண்டு இருக்குன்னு அதை கண்டுபிடி, நான் உனக்கு அங்கேயே வந்து சரி பண்ணிடுறேங்கிறார். அப்போ மன்னர் தனக்குள்ளே எட்டி பார்க்குறார், பிரச்சனை எங்கே தான் மையம் கொண்டு இருக்குன்னு தனக்குள்ளே எட்டி பார்க்குறார். எட்டி பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், சாமி உள்ளே எட்டி பார்த்தா உள்ளே ஒன்றையுமே காணுமேங்கிறார். அப்போ ஞானி கேட்குறார், நீ தான் பிரச்சனை இருக்குன்னா, அதுவும் உன்னுடைய மனசுக்குள்ளே தான் இருக்குன்னா, இப்போ உள்ளே பார்த்துட்டு உள்ளே ஒன்றுமே இல்லைங்கிறான். உண்மையிலே பிரச்சனைன்ட்டு ஒன்று இருக்கா அல்லது இல்லையா? இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு கேட்குறியா அல்லது இல்லாத பிரச்சனைக்கு தீர்வு கேட்குறியா? இப்போ உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் பிரச்சனைன்னு சொல்கிறோம், ஃபிசிக்கலான உள்ள பிரச்சனைன்னுட்டு சொல்கிறோம், ஃபிசிக்கல் பிரச்சனையை தீர்க்கிறது ஒரு வழி சொல்கிறோம், பிறகு அதுக்கப்புறம் இல்லை சைக்கலாஜிக்கலாக தான் பிரச்சனை இருக்குங்கிறோம், உள்ளே பார்த்தா உள்ளே ஒன்றையுமே காணுங்கிறோம். அப்போ உண்மையிலேயே பிரச்சனைன்னுட்டு ஒன்று இருக்கா அல்லது இல்லையா? இப்போ இதே மாதிரி தான் இந்த நம்ம புராண கதைகளில் ஒரு கதை, தேவர்கள் அசுரர்கள் நம்ம நேற்று கூட பார்த்தோம். அந்த தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை நடக்குது. அப்போ இந்த தேவர்கள், அந்த அசுரர்களுடைய குருநாதர் பேர் சுக்கராச்சாரியர். அவர் வந்து தேவர்களை எதிர்த்து போரிடுறதுக்காக அவருடைய யாகத்தை வளர்த்து யாகத்திலேருந்து ஒரு பூதத்தை கிரியேட் பண்ணுறாரு. அந்த பூதத்தை வந்து அசுரர்கள்லாம் தேவர்கள் மேலே ஏவி விட்டுறாங்க. அது வந்து தேவர்களை துவம்சம் பண்ணுது. தேவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் விஷ்ணுகிட்ட போய் முறையிடுறாங்க, இப்படி ஒரு பூதத்தை கிரியேட் பண்ணி அனுப்பி விட்டான், எங்களால் அது ஒன்றுமே பண்ண முடியல, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஆலோசனை கேட்குறாங்க. அப்போ விஷ்ணு என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அந்த பூதத்துக்கு மனசே கிடையாது, அதனால் அதை நீங்கள் சண்டை போட்டு ஜெயிக்கவே முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த பூதத்துக்கிட்ட நீங்கள் சண்டை போடுற மாதிரி சண்டை போடுங்க, சண்டை போட்டுட்டு தப்பி ஓடி வந்துடுங்க. உண்மையிலேயே சண்டை போடாதுங்க, சண்டை போடுற மாதிரி பாவனை மட்டும் பண்ணிவிட்டு தப்பி ஓடி வந்துடுங்க. இப்படி ஒரு 3 தடவை பண்ணுங்கிறார். அதே மாதிரி இவங்களும் அதே மாதிரி ஒரு 3 தடவை சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டு தப்பி ஓடி வந்துடுறாங்க.
அப்புறம் நாலாவது தடவை இனிமேல் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. என்னமோ நீங்கள் சண்டை போடலாம்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி நாலாவது தடவை அவங்க அந்த பூதத்தை எதிர்த்து சண்டை போட்டு பூதத்தை ஜெயிச்சிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்து புராண கதையிலேயே ஒரு சைக்காலஜி சொல்லியிருக்கிறாங்க, மனசு எப்படி ஃபார்ம் ஆகுதுங்கிறது. நம்ம ஒவ்வொரு தடவை சண்டை போடும் பொழுதும் அது ஒரு மெமரியாக வந்து அந்த பூதத்துக்கு ரெக்கார்ட் ஆகிருது. அந்த மெமரியிலிருந்து மனசு கிரியேட் ஆகுது. இப்போ மனசு கிரியேட் ஆன உடனே அதோடைய பலமெல்லாம் போயிடுது. இப்போ இதே மாதிரி தான் என்னென்னு சொல்லி சொன்னால் நமக்கு எல்லாமே வந்து நமக்கு மெமரியாக ரெக்கார்ட் ஆகுது. மெமரியாக ரெக்கார்ட் ஆகி அதில் இருந்து தான் மனசே கிரியேட் ஆகுது. மனசுன்னுட்டே ஒன்றுமே கிடையாது. ஏதோ மனசுன்னுட்டு ஒன்று இருக்குது, மனசுக்குள்ளே தான் எல்லா பிரச்சனைகளும் இருக்குன்னு சொன்னால் மனசுன்னுட்டே ஒன்றுமே கிடையாது. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் யாரும் மனசே கிடையாதுன்னு சொன்னால் யாரும் நம்புவாங்களா? நாமளே நம்ப மாட்டோம். அது எப்படி மனசு இல்லாமல் இருக்கும்? மனசு தான் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கான்னு எனக்கே தெரியுத, நான் மனசு ஏங்கிறது எனக்கு தெரியதானே செய்யுது. இப்போ இது என்னன்னு சொல்லி சொன்னால் நமக்கு மெமரிஸ் இருக்குது. அந்த மெமரிஸ் வழியாக நம்முடைய உணர்வு நிலை வந்து இயங்கும் பொழுது அது ஒரு தாட்டை கிரியேட் பண்ணுது. அது எப்போவுமே கிரியேட் பண்ணிகிட்டே இருக்குது. அந்த thought கிரியேஷன் ஆகி வரும் பொழுது தான் நமக்கு மனசு இருக்கிறதே தெரியுது. உண்மையிலே எங்கள் மனசுன்னுட்டே ஒன்றுமே கிடையாது, ஆனால் இருக்குது. அந்த நமக்கு தோன்றும் போது இருக்குது, பிறகு வினாடிக்கு வினாடி தோன்றுது, வினாடிக்கு வினாடி மறைஞ்சு போயிட்டே இருக்கு. மனோலயம் மனோநாசங்கிற மாதிரி மனசே இல்லாமல் போயிடுது. இப்படி தான் என்னென்னு சொன்னால் இங்கே உண்மையிலே இங்கே ஒன்றும் பெர்மனெண்ட்டாக இங்கே ஒன்றுமே கிடையாது. ஆனால் அதுக்குள்ளே தான் என்னென்னு சொன்னால் நமக்கு பயம் இருக்குது, வருத்தம் இருக்குது, கோபம் இருக்குன்னு சொல்லி ஏதோ நான் தேவையில்லாததெல்லாம் இருக்குங்கிற மாதிரி ஏதோ நிலமை கற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம். உண்மையிலே எல்லாமே தோன்றி மறையக்கூடிய ஒன்று தான். அங்கே ஒன்றும் பெர்மனெண்ட்டாக அங்கே ஒன்றுமே கிடையாது. மனம் சார்ந்த அம்சம் எல்லாமே வந்து ஒரு டெம்பரரியாக வந்துட்டு போகிறோம். மனசுன்னுட்டே ஒன்றுமே கிடையாது. ஆனால் வந்து நம்முடைய இயக்கத்துக்காக, நம்ம ஒரு செயலுக்காக நம்ம மனம்னுட்டு நம்ம சொல்லிக்கிடுறோம். ஏன்னா அப்படி சொன்னால் தான் நமக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ண முடியும், ஒரு செயலை செய்ய முடியும். ஏன்னா ஒரு இயக்கம் இருந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் அது என்னன்னு சொன்னால் மூமெண்ட் பை மூமெண்ட் புதுசாக தான் இருக்குது. நம்முடைய மெமரி வழியாக ஊடுருவக்கூடிய நம்முடைய அந்த பிரக்ஞைன்னு சொல்லக்கூடிய அந்த அவேர்னஸ் வந்து நம்ம மெமரி வழியாக வரும்பொழுது மனமாக வெளியே வருது, தாட்டாக வெளியே வருது. ஏதோ ஒரு வகையான ஒரு எமோஷன்ஸாவோ தாட்டாவோ ஏதாவது ஒரு வகையில் வெளிப்படுது. வெளிப்படுறது நம்ம மனம்னு சொல்லிடுறோம். அந்த மனம்ங்கிறதே வினாடி வினாடி புதுசாக தான், பெர்மனெண்ட்டாக அங்கே ஒன்றும் ஸ்டாட்டிக்காக ஒன்றுமே கிடையாது. ஆனால் ஒரு இயக்கம் இருந்துக்கிட்டே இருக்கு. இப்போ அந்த இயக்கத்தில் வந்து என்னன்னா அந்த இயக்கமே பெர்மனெண்ட்டாக கிடையாது, அதுவுமே மொமெண்ட் பை மொமெண்ட் புதுசு. இப்போ அதில் ஒரு பிரச்சனை வந்து அது ஏதோ பெர்மனெண்ட்டாக இருக்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டோம். உண்மையிலே ஒரு பெர்மனெண்ட்டாக ஒன்றுமே கிடையாது, எல்லாமே கடந்தோறும் வந்துட்டு போயிடுது. ஆனால் என்ன பண்ணிடுறோம்னு சொன்னால் ஏதோ ஒன்று நம்ம ரினியூவல் பண்ணி விட்டுறோம். தேவையில்லாமல் ரினியூவல் பண்ணதுனால சிலதெல்லாம் கண்டினியூஸாக இருக்கிற மாதிரி நம்ம ஒரு தோற்றம் தரும்.
இப்போ உதாரணமாக நாம் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வசிக்கிறோம். அந்த அப்பார்ட்மெண்ட் பக்கத்தில் கடைகள் அதிகமாக கிடையாது. ஒரு சின்ன ஒரு பெட்டி கடை மாதிரி ஒரு இடத்துல ஒரு சின்ன கடை மட்டும் இருக்குது. அங்கே புது பொருட்கள்லாம் யாரும் அதிகமாக வாங்கவும் மாட்டாங்க. எல்லோரும் வாங்குறவங்க வந்து கொஞ்சம் பஜாருக்கு போய் இப்போ வாங்கிட்டு வருவாங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் பக்கத்தில் உள்ள அந்த கடைகளில் அதிகமாக யாரும் வாங்குறதில்ல. அதனால் அங்கே அதிகமான ஜாமானும் இருக்காது. ஒரு நாள் நாம் என்ன பண்ணுறோம், அந்த கடைக்கு போய் நமக்கு வேண்டிய ஒரு அவசரம்னு சொல்லி ஒரு பொருளை கேட்குறோம். அப்போ இந்த கடையில் வழக்கமாக என்னன்னா, அந்த கடையில் ஒரு தகப்பனார் இருப்பார். அன்னைக்கு தகப்பனார் இல்லை, அந்த தகப்பனாரோட பையன் மட்டும் இருக்கிறான். அப்போ அந்த பையன்கிட்ட கேட்குறோம், இப்போ அந்த பொருள் வேணும்னு கேட்குறோம். அப்போ அவன் என்ன சொல்கிறான்னு சொன்னால், இந்த பொருள்லாம் எங்களுக்கு எப்பவுமே சேல்ஸ் ஆகாது, அதனால் வாங்கி வைக்க மாட்டோம். நீங்கள் இன்றைக்கி பணத்தை கொடுத்துட்டு போனீங்கன்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு இதே டைமில் நீங்கள் வாங்கிடலாம்னு சொல்லிடலாம். சரின்னு சொல்லி நாமும் பணத்தை கொடுத்துட்டு போகிறோம். பிறகு அதே மாதிரி மறுநாள் போய் அந்த பொருளை கேட்குறோம். அப்போ நம்ம அன்னைக்கு போகும்போது என்ன சொன்னால், தகப்பனார் இருக்கிறாரு, பையனும் இருக்கிறான். நம்ம போய் எனக்கு இந்த பொருளை வாங்கி வச்சிட்டிங்களா வேணும்னு சொல்லி கேட்டோம்னா, அப்போ அவன் என்ன சொல்கிறான்னு சொன்னால், நான் உங்கள்கிட்ட பணமும் வாங்கலையே, பொருள் என்ன பொருள் எனக்கு தெரியலையேன்னு சொல்லி அந்த பையன் சொல்கிறான். நேற்று தானப்பா உன்ட்ட தானப்பா கொடுத்தேன்னு நம்ம சொல்லும்போது அப்புறம் பழையபடி தான் தருது. அந்த தகப்பனாருக்கு 2 பிள்ளைகள், 2 பேரும் ட்வின்ஸ். நம்ம அண்ணன்கிட்ட பணத்தை கொடுத்துருக்கோம், இன்னைக்கு இருக்கிறது தம்பியும் தகப்பனாரும் இருக்கிறாங்க, ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. இப்போ இதே மாதிரி தான் என்னென்னு சொல்லி சொன்னால், நம்முடைய கான்சியஸ்னஸ் வந்து ஒரே மாதிரி சிமிலராக மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கு. அது சிமிலராக இருக்கிறதுனால ஒரே இதுதான் இருக்கிற மாதிரி, ஒரே thought இருக்கிற மாதிரி, ஒரே மனசு இருக்கிற மாதிரி, ஒரே நான் இருக்கிற மாதிரி, நான் எப்பவும் பெர்மனண்ட்டாக இருக்கிறேன், என்னுடைய thought பெர்மனண்ட்டாக இருக்குது, நான் வந்து ஒரு கண்டினியூட்டியாக இருக்கேன், தொடர்ச்சியாக இருக்கேன், பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரே ஆள் தான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்கிற மாதிரி நமக்கு ஒரு அனுபவம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் உண்மையிலே மூமெண்ட் தான் அது. வந்து முதல் நேற்று இருந்தது வேறு, இன்னைக்கு இருந்தது வேறு. ஒரு வினாடிக்கு முன்னால் இருந்த thought வேறு, இந்த வினாடியில் இருக்கிற thought வேறு. இந்த தாட்டே இல்லைன்னா நான்கிறதே கிடையாது, எதுவுமே கிடையாது, நம்முடைய இயக்கமே கிடையாதுங்க. ஆனால் தாட்டுங்கிறது வினாடிக்கு வினாடி புதுசாக தான் இருக்குது. ஆனால் நாம் வந்து அது ஒரு கண்டினியூட்டி ஏற்படுத்திடுறோம், ஒரே ஆள் தான் தொடர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு இது வச்சுக்கிட்டோம். அதனால் இது வந்து ஒரு ஒரு ஃபிசிக்கலாகவே இந்த மாதிரி தான் இருக்குது. இப்படி தான் இதனுடைய ஃபிசிக்கல் அம்சம் அப்படி தான் இருக்குது. நம்ம ஃபிசிக்கல் ஸ்ட்ரக்சர், நம்முடைய தாட்டினுடைய இயக்கம், ஃபிசிக்கல் ஸ்ட்ரக்சரும் அப்படி தான் இருக்குது. அதனால் இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் அங்கே ஒன்றும் பெர்மனண்ட்டாக ஒன்றுமே கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் எல்லாமே இருக்குது, எல்லாமே வருது போகுது, இருக்கிறத நம்ம பயன்படுத்திக்கணும், அவ்வளோதான். அதனால் நம்ம இருக்கிற அனுபவங்களெல்லாம் இருக்க அனுபவங்களை வச்சு வெளியே நம்ம செய்கிறதுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நம்ம செஞ்சுக்கலாம்.
ஆனால் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஏதோ எமோஷன் வரும், எல்லாம் வரத்தான் செய்யும். ஆனால் வந்து இங்கே பெர்மனெண்ட்டாக ஏதோ ஒன்று இருக்குங்கிற மாதிரி ஒன்றுமே கிடையாது. ஆனால் வினாடிக்கு வினாடி எல்லாமே இருக்குது, வினாடிக்கு வினாடி புதுசாகவும் மாறிக்கிட்டே இருக்குது. தோன்றுது மறையுது, தோன்றுது மறையுது, மாறுது. இதுதான் ஒரு ஆறு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் அதனுடைய இயற்கையான இயக்கத்துக்கு பேரே லிபரேஷன் தான் சொல்கிறோம். அது வந்து சுதந்திரமாக இருக்குது. இதில் நம்ம வந்து ஒரு பெர்மனன்சியை முயற்சி பண்ணுறது தான் தவறானது. அப்போ நம்ம அகத்தை பொறுத்தளவு, நம்மளை பொறுத்தளவில் நாம் வந்து ஒரு இருக்கிறோம், நம்ம மாறிக்கிட்டே இருக்கோம். வினாடிக்கு வினாடி புத்தம் புதுசாகவே இருக்கிறோம். நம்முடைய செயல்களை பொறுத்தளவில் சில இதுகளெல்லாம் தொடர்ச்சி இருக்கணும், கண்டினியூட்டி இருக்கணும். அதுக்கு நம்ம பண்ணணும். நம்ம செய்ய வேண்டிய செயல்களெல்லாம் வெளியே உள்ள செயல்களுக்கு நம்ம பண்ணத்தான் செய்யணும். அந்த சூழ்நிலை காரணமாக நமக்கு ஏதாவது ரிஃப்ளெக்ஷன் ஏற்படத்தான் செய்யும். அந்த ரிஃப்ளெக்ஷன் ஏற்படும். அது அந்த ரிஃப்ளெக்ஷனை பயன்படுத்தி நம்ம ஏதாவது செய்யணும்னா செய்யலாம்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் பிப்ரவரி மாதம் நடைபெறுகிறது. நாள் 7/2/2025 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணி வரை நடைபெறுகிறது.
ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த 7 வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.